ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டியிருக்கேன். ஸோ என்ன சாப்பாடு அப்படின்ட்டு பார்க்கலாமா? நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்களா சாப்பிட்லையா அப்படின்ட்டு. நேற்று சமைச்சது, நேற்று நைட்டு சமைச்சது ஓகேங்களா? நேற்று நைட்டுக்காக தான் சாப்பிட்டேன். நேற்று இன்னைக்கு காலையிலையும் தான், இன்னைக்கு நைட்டுக்காக தான். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பசி, ரொம்ப சரியான பசி. அஞ்சு நிமிஷம் தான் சாப்பிட்ணும். அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்டு டக்குன்னு வேலைக்கு கிளம்பணும். தண்ணி சோறு, பழைய சாப்பாடு கிளார் அடிக்கும். ஆனால் தண்ணி ஊற்றாமல் கொண்டு வந்தேன், தண்ணி ஊற்றிக்கணும். நேற்று நைட்டு ஆக்கின சாப்பாடு சாப்பாடு என்ன செஞ்சிட்டேன்னா தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி ஊற்றி வச்சு காலையிலையும் பழைய சாப்பிட்டுக்கிட்டேன். இப்போ மத்தியானத்துக்கும் இப்போ இன்னைக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக சமைக்கணும். ம் ஓகே, பழைய சாப்பாடு தொட்டுக்க என்னென்னு காமிக்கிறேன். ஓ, கிளார் அடிக்குதா? க்ரீன் க்ரீன் சில்லி பிக்கிள், பச்சை மிளகா ஊறுகாய். நெக்ஸ்ட்டு வந்து அன்னைக்கு ஒரு நாள் வாங்கினோம்ல நம்ம, அது சும்மாவே கிடந்துச்சு, பாவக்காய் சிப்ஸ். பழைய சாப்பாடுக்கு என்னென்னு பாருங்க. நேற்று நான் சமைச்சது என்னென்னா, கை காலெல்லாம் ஒரே டஸ்ட்டுங்க, மண். கேரட் பொரியல். கேரட்னா அப்படி சீவிட்டு செய்யல, சும்மா கட் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. நைட்டும் சாப்பிட்டேன், இப்போ காலையிலையும் சாப்பிட்டேன், இப்போவும் கொண்டு வந்திருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு ஆ ஒன்றும் செய்யலையா. தம்பியோட சாக்லேட்டு, பாப்பாவோட தம்பியோட தான் தெரியல. ஏன்னா உப்பு கொண்டு வந்திருக்கேன். உப்பு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றதான் மனசு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக வாங்க, நான் சமைச்சு தரேன் என் கையாலேயே. இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு தெரியலை. சாயங்காலம் போயிட்டு சோறாக்கிட்டு வேற என்ன, உருளைக்கிழங்கு இருக்குது, பீட்ரூட் இருக்குது, ரெண்டில் ஏதோ ஒன்று செஞ்சிட வேண்டியதான். நைட் லைட்டாக பத்தலை. நானே சமைச்சு காலையில், இது நைட்டு படுக்கிறதுக்கு பத்து பதினோரு மணி ஆயிருக்குங்க சமைச்சு முடிக்கிறதுக்கு. வேலை முடிஞ்சு டயர்டாக போய் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டு சமைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் படுத்து திரும்ப காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. ம் வெயில் கிழங்கு சூப்பராக இருக்குது. ம் கேரட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குது. ம் தண்ணி தான் உப்பு தண்ணி, சப்ப தண்ணி, போர் தண்ணி. இங்கே நல்ல தண்ணி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம். எங்கேயாவது வெளியில் லோடு போனோம்னா அங்கே ஒரு பாட்டில் பிடிச்சி வச்சுக்கலாம் நல்ல தண்ணி, அவ்வளோதான். மற்றபடி குடிக்கிறது, சமைக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே வந்து இந்த உப்பு தண்ணி மாதிரி இருக்கும்ல, அந்த ரொம்ப உப்பு கரிக்காது, ரொம்ப ஒரு தண்ணி கடுகடுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி.
ம் சிப்ஸும் சாப்பிடுவோமா? கசப்பு. ஓகே ஃப்ரெண்ட், சாப்பிட்டு துணி துவைக்கணும், குளிக்க போகணும். குளிச்சுட்டு துணி துவைச்சிட்டு துணியெல்லாம் காய போட்டு மறுபடியும் வந்து வண்டி ஓட்டணும் ஆறு மணி வரைக்கும். ஓகே, லவ் you, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.